இப்போது எங்கள் வீடு கட்டின வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சுவர் எழுப்ப போகிறோம், ஓகேங்களா? சுவர் எழுப்புறதுக்கு வந்து நாங்கள் செலக்ட் பண்ண கல் வந்து இந்த கல் தான். இப்போ ஆக்சுவலாக வீடு கம்ப்ளீட் ஆகிடுச்சு, நான் மேலே மொட்டை மாடியில் தான் நிற்கிறேன். மீதி இருக்கிறது இவ்வளோ தான் கல். ஓகே, ஸோ செங்கல் மாதிரி அதிகமாக வேஸ்டேஜ் ஆகலை, கரெக்டாக கனெக்ட் பண்ணி வாங்கினோம். ஒரு மேக்ஸிமம் ஒரு 10 கல் தான் மிச்சமாக இருந்துச்சு எங்களுக்கு. ஸோ ஆக்சுவலாக கல் வந்து இப்படி தான் இருக்கும், ஓகேங்களா? இந்த கல் வந்து porotherm பேர். இது வந்து ஒரு ஜெர்மன் மேக் கல். இப்போது இதை வந்து இந்த கல்லை நாங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி நிறைய ரிசர்ச் பண்ணேன். ஏன்னா புதுசாக இருக்குது, இந்த கிராமத்தில் வர்ற கொத்தனாருங்களுக்கெல்லாம் அது வந்து கட்ட தெரியுமா அப்படிங்கிறது ஒரு டவுட்டாக இருந்தது. ஸோ மேசன் வந்து வேறு இவங்கள்ட்ட ஆக்சுவலாக வந்து சென்னை மாதிரி ஏரியாவில் வந்து இவங்களே சப்போர்ட் கொடுக்குறாங்க, ஓகேங்களா? ஸோ லேபர்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி கட்டி கொடுக்குறாங்க. இங்கே வந்து அது அந்த பாசிபிள் இல்லை அப்படின்ட்டாங்க. ஆனால் வந்து எங்களுக்கு வந்து கொடுத்தது பார்த்தீங்கன்னா கல் கொடுத்தது வந்து பாண்டியில் வந்து எம்எம் டைல்ஸ்னு ஒருத்தவங்க, அவங்க தான் வந்து இங்கே ரீசெலரு. அவங்க வந்து எனக்கு கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. இப்போது அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, கட்டுறதுக்கு வந்து நாங்கள் ஹெல்ப் பண்ண முடியாது, ஆனால் வந்து ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தவங்க வந்து சொல்லி தருவாங்க, ஒரு கைடு வந்து உங்கள் மேசன்ஸுக்கு வந்து சொல்லி தருவாங்க அப்படின்னாங்க. ஸோ அதேமாரி ஆள் அனுப்பிச்சாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். நான் இப்போ ரிசர்ச் பண்ண டைமில், அதாவது 2022 லாஸ்ட்டில் வந்து நாங்கள் ஃபவுண்டேஷன் போட்டு முடித்தோம். அப்போவே வந்து கல் பற்றி நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து தமிழில் வந்து யாரும் வீடியோ போடல இந்த கல் பற்றி, porotherm கல் பற்றி. ஹிந்தியில் கொஞ்சம் இங்கிலீஷில் அந்த மாதிரி தான் இருந்தது. சில டெமோஸ் பார்த்தேன். ஆக்சுவலாக இந்த கல் நான் செலக்ட் பண்ணது ரீசன் முதல்ல சொல்லிடுறேன். என்னென்னா, எனக்கு வந்து முதல்ல ஒரு கூலிங் என்விரான்மெண்ட் வேணும், ஏசி அதெல்லாம் வந்து குறைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய டார்கெட்டாக இருந்தது. அதுக்காக வந்து நான் ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லி கல் தான் வந்து கட் பண்ண நினச்சேன். அதுக்கு முன்னாடி நான் திங்க் பண்ணி வச்சது வந்து தெர்மல் கூலிங் சிஸ்டம். அது வந்து ஈரோடில் டெமோ இருக்குது, வந்து பாருங்கள் அப்படின்னாங்க. அதாவது நம்ம சீலிங் மேலே வந்து நம்ம கார்லலாம் இருக்கும் இல்லைங்களா, ஏசி கார்லலாம் இருக்கும் ரேடியேட்டர் மாதிரி, அதில் மாதிரி பைப் போட்டு அது ஒரு சிஸ்டம் அது, ஓகேங்களா? ஸோ அது பண்ணலாமான்னு யோசித்தேன். பட் அது ரொம்ப காஸ்ட்லியாக இருந்த மாதிரி இருந்தது. பின்னாடி ஃப்யூச்சரில் எப்படி ப்ராப்ளம் இருக்குமா என்னங்கிறது எனக்கு டவுட்டாக இருந்தது. அதுக்கு ஆல்டர்னேட்டாக நான் தேடிட்டு இருந்தப்போ எதேச்சே கண்ணில் பட்டதான் வந்து இந்த porotherm. ஸோ இந்த porotherm வந்து கொஞ்சம் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்த மாதிரி இருந்தது, ஓகேவா? அதனால் வந்து அப்போ நான் செலக்ட் பண்ணேன். அப்போவும் எனக்கு வந்து திருப்தியாக இல்லை, எனக்கு சில சில டவுட்ஸ் இருந்துக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு தமிழ் சேனலில் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிது. மனோஸ்டைன் ஒருத்தர் போட்டிருந்தார். அவர் வந்து இதை டெஸ்ட் பண்ணியே போட்டிருந்தார். ஒரு 24 ஹவர்ஸ் ஊற வச்சு அந்த மாதிரிலாம் ஃபயர்லாம் டெஸ்ட் பண்ணியிருந்தார். ஸோ அது வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் டிசைட் பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாண்டிச்சேரியில் அவங்க வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் போயிட்டு அங்கெல்லாம் போய் பார்த்தோம். அவங்க சுற்றி பார்த்துட்டு அங்கே இருந்த இடத்துல பார்த்துட்டு அவங்களும் ஒரு இடம் சின்னதாக கட்டி வச்சுருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதையும் சாம்பிள்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சரி ஓகே நான் ஆர்டர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணிட்டு வந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 12 ஹோல் இருக்கும். ஆக்சுவலி இந்த 12 ஹோல் வந்து இது வந்து 8 இன்ச்சு கல். ஆக்சுவலாக நம்ம 9 இன்ச்சு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா செங்கல்ல, இதில் வந்து 8 இன்ச்சு தான் யூஸ் பண்ணுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து 6 இன்ச்சு கல். இது வந்து நம்ம பார்ட்டிஷன் பிரிக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கிட்டோம். இதுக்கு கீழே 4 இன்ச்சு கல் ஒன்று இருக்குது. இது இந்த லேயர் ஒன்று இருக்காது, ஓகேங்களா. பட் அது வந்து செலக்ட் பண்ணாதீங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இங்கே ஆணி கிணி நீங்கள் அடிக்கணும்னா கொஞ்சம் கஷ்டமாயிடும். எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுறதே நல்லது. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கல்லுலையுமே உங்களுக்கு வந்து அந்த பேட்ச் நம்பர்ஸ் எல்லாமே இருக்கும், ஓகேங்களா. ஸோ டேட்டு என்ன டேட்டில் அவங்க பண்ணது, ஸோ அதுக்கப்புறம் அவங்க போகிறதோம்னா அந்த லோகோ எல்லாமே இருக்கும். இந்த ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு 8 இன்ச்சு கல்லோட ப்ரைஸ் வந்து 85 ப்ளஸ் டேக்ஸ், இறக்கக்கூடிய எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 105 ரூபாய் கிட்ட வந்து. 6 இன்ச்சு கல் வந்து அதை விட ஒரு 10 ரூபா தான் கம்மி. 4 இன்ச்சு கல் அதை விட இன்னொரு 10 ரூபா தான் கம்மி. ஸோ எனக்கு தெரிஞ்சு 8 இன்ச்சு கல் தான் நாங்கள் எடுத்தோம் நிறையா. 6 இன்ச்சு கல் பார்ட்டிஷனுக்கு மட்டும் எடுத்தோம். இதோட இந்த கூலிங் சிஸ்டமே என்ன அப்படின்னா, ஹீட் படுதுன்னு வச்சுங்களேன், வெளியே சோறாக இருந்துச்சுன்னா அதுலேருந்து ஹீட் வந்து இங்கே சுற்றிட்டு அப்புறம் மறுபடியும் இங்கே சுற்றும், பாஸ் பண்ணி இங்கே பாஸ் பண்ண பாஸ் பண்ண பாஸ் பண்ண அதோட ஹீட்டோட பவர் வந்து குறைஞ்சிட்டே வந்து, ஸோ இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நமக்கு உள் சோறு வந்து ஹீட்டு வந்து அதிகமாக இருக்காது, ஓகேங்களா. இப்போ நாங்கள் வந்து கிட்டத்தட்ட இப்போ நான் மார்ச்சில் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். வெயில் நல்லா வெயில் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயில் பாருங்கள், நல்லா சுள்ளுன்னு அடிச்சிட்டு இருக்கு, ஓகேங்களா. கிட்டத்தட்ட 33 டிகிரி 34 டிகிரி. ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம வால் தொட்டோம்னா அவ்வளோ வந்து ஹீட் கிடையாது, ஓகே. செங்கல் இருக்கிற அளவுக்கு ஒரு புழுக்கமோ இல்லை எதுவுமே கிடையாது. ஈவன் நாங்கள் நைட்லலாம் ரொம்ப கம்மியாக வச்சுட்டு ஃபேனை வச்சுட்டு தான் யூஸ் பண்ணோம். இது வரைக்கும் நான் ஏசி இன்னும் போட ஆரம்பிக்கல.
ஃபஸ்ட்டு செட்டு கல் வந்திருக்கு. கல் வந்து இப்போ அதை வந்து அன்லோட் பண்ணுற வீடியோஸ் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அன்லோட் பண்ணுற ப்ராசஸ் தான் எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து ஃபுல் லோடு எடுத்தோம். ஃபுல் லோடுங்கிறது ஒரு 2400 2500 கல் வந்தது. அந்த 12 வீல் டாரஸ் வண்டி அதில் தான் வந்து வந்தது. அது வந்து எங்களுடைய சைட்டுக்கு நேரடியாக வர முடியல, அந்த நிறைய இடர்பாடுகள் இருந்தது. 1 கிலோமீட்டர் முன்னாடியே வந்து அதை நிறுத்தியாச்சு. நிறுத்திட்டு அங்கேருந்து டிராக்டர் மூலமாக கொண்டு வரலான்னு பிளான். டிராக்டர் பிக்கப் மூலமாக ஃபஸ்ட்டு பிக்கப் மூலமாக ட்ரை பண்ணோம். பிக்கப்பில் வந்து அவ்வளோ ஒரு பவர் இல்லை, கம்மியாக தான் கல் ஏற்ற முடிஞ்சது. ஒரு 2 டிராக்டர் எடுத்துகிட்டு அங்கே வந்து லாரியிலேருந்து கல்லை இறக்கி டிராக்டரில் வச்சு மறுபடியும் சைட்டில் வந்து டிராக்டர்லேருந்து இறக்கி சைட்டில் வச்சாங்க. ஸோ இந்த ப்ராசஸ்க்கு கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் வேலை செஞ்சாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கும் செலவும் டபுள் ஆச்சு. கிட்டத்தட்ட வந்து எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் அந்த அன்லோடிங் மட்டுமே ஒரு 20,000 ரூபா கிட்ட வந்துச்சு. இதுவே வந்து சைட்டுக்கு வந்துச்சுன்னா எங்களுக்கு ஒரு பாதிக்கு பாதி குறைஞ்சிருக்கும் கண்டிப்பாக. ஸோ அதில் வந்து கொஞ்சம் எக்ஸஸ் செலவு. வேறு வழி என்ன பண்ணுறது? ஸோ புதுசாக ஒன்று ட்ரை பண்ணுறோம், அது கொஞ்சம் மெனக்கடல் ஜாஸ்தியாக தான் இருக்கும், செலவும் கொஞ்சம் அதிகமாக ஆகும் அப்படிங்கிறது உண்மை, ஓகேங்களா. ஸோ இதுதான் அந்த லோடு ஏற்றிட்டு வந்த டாரஸ் வண்டி.
ஒவ்வொரு கல்லாக தான் இறக்கி ஏற்ற முடியும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 கிலோ இருக்கும் ஒரு கல். இறக்குற லேபர்ஸ் வந்து கொஞ்சம் புடியாத முடிச்சாங்க. ஸோ இந்த ஜல்லிக்கு பக்கத்தில் இறக்கி வச்சுருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் மேலே ஏற்றிங்க அப்படின்னாங்க. முடியவே முடியாது, நீங்கள் டைரெக்டாக மேலே ஏற்றிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஸ்ட்ரிக்டாக இருந்தோம். ஏன்னா ஆல்ரெடி கான்க்ரீட் ஃப்ளோரிங் தான் போட்டிருக்கோம். ஸோ அது ஒரு வகையில் எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஸோ பெனிஃபிட் என்னென்னா, நாங்கள் ஃப்ளோர் மேலே ஏற்றுனதுனால இது வந்து நாங்கள் மறுபடியும் கீழேருந்து ஏற்றி இறக்க வேண்டிய அவசியம் கிடையாது. டைரெக்டாக மேசன்ஸே வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு செட்டப்பில் அங்கங்கே சின்ன சின்ன பேச்சஸாக நாங்கள் இறக்கி வச்சாச்சு. ஸோ இந்த ப்ராசஸ் கிட்டத்தட்ட நைட்டு 12 மணி வரைக்கும் போச்சு. ஸோ இந்த டைம் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நெக்ஸ்ட்டு 2 செட்டு பார்த்திங்கன்னா டைரெக்டாக இடத்துக்கு வர மாதிரி பண்ணிட்டோம். அது ஆயிரம் ஆயிரமாக எடுத்தோம். அதனால் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்தது இறக்கி ஏற்றுறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.